மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க சாதாரணமா இவங்க தைரியமானவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இவங்க ராசி கெட்டு இருந்தா இவங்க தைரியம் எப்படி இருக்கும்? ராசி கெடாம இருந்தா இவங்க தைரியமா இருப்பாங்க. ராசி நல்லா இருந்தா தைரியம் விவேகமா இருக்கும். ராசி கெட்டு இருந்தா அதே தைரியம் ஆபத்தை அறியாத தைரியமா இருக்கும். முட்டாள்தனமான தைரியமா மாறிடும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட வம்பு ஏதாவது வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு பேசுவாங்க. இந்த வார்த்தையை விடுவாங்க. சாதாரணமா பேசிக்கொண்டு இருக்கும் போத உங்களால என்ன செய்ய முடியும், முடிஞ்சா செஞ்சுக்கங்க, அந்த வார்த்தை டக்குன்னு இவங்க இது பண்ணுவாங்க. ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, அதுல கருத்து வேறுபடுறது, வெளியே வாடா பேசிக்கலாம், நீ ஆம்பளை இருந்தா வெளியே வா பேசிக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சா உங்களால தாங்க முடியாது அப்படிம்பாங்க. ஒரு நாலஞ்சு பேர் ஒரு முரடர்கள் இருக்க இடத்துல இவங்க சூழ்ந்துக்கிறாங்க, இவங்க தனியா தான் இருக்கிறாங்க. அப்ப கூட இவங்க வந்து உங்களால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு அவங்கள்ட்ட தைரியமா மோதுவாங்க. இந்த சூழ்நிலைய நம்மால வெல்ல முடியாது அப்படிங்கிறது இவங்க கணிக்க மாட்டாங்க. அதுல போய் மாட்டிக்கிறது. சினிமால ஒரு கதாநாயகன் பத்து பேர் பதினஞ்சு பேர் அடிக்கிறான் இல்லையா, பலமே இல்லாதவங்க கூட பலமானவன் அடிச்சு தூள் கிளப்பிடுறான் இல்லையா, அந்த மாதிரி தன்னை கற்பனை செஞ்சுக்குவாங்க. ராசி கெட்டு போயிருந்தா கண்மூடித்தனமான தைரியம் அப்படிங்கிற பேர்ல செயல்படுவாங்க. மேலும் அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனையில வசமா மாட்டி இருந்தாலும் இவங்க தப்பிச்சு ஓட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ரெண்டுல ஒண்ணு பார்த்தலாங்கிற எண்ணம் தானே. அந்த பிரச்சனை வசமா மாட்டிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க தப்பிச்சு ஓடுறது இவங்களுக்கு பிடிக்காது. நமக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அதீத நம்பிக்கையில இருப்பாங்க.